நீயற்ற நானென்பது கரணம் தப்பினால் மரணம் என்ற சூழலில் மயிரிழையில் உயிர் பிழைத்தே வேண்டா வெறுப்பாய் உயிர் சுமக்கின்றேன் ஓர் நடைப்பிணமெனவே. உயிரற்ற உன்னுடலின் அருகாமையில் உயிருள்ள பிணமெனவே நான். இதில் யார் சடலம், நீயா நானா என்ற சந்தேகம் உன்னை வழியனுப்ப வந்தவர்களுக்கு. மூன்று முடிச்சுகளிட்டு உந்தன் உள்ளங்கை பற்றிய நொடியிலிருந்து கடந்து சென்ற நொடிவரை உனக்கென விருப்பங்கள் தனித்து இருந்ததில்லை. கடுகளவிலிருந்து மலையளவு வரையுள்ள நின் சிந்தனைகள் அனைத்திலும் இரண்டர கலந்திருந்தவன் நான் அல்லவா? அனைத்திலும் உங்கள் விருப்பம் என்றவளே, எப்படி முடிந்தது உன்னால்? என்னை தொலைத்துவிட்டு தொலைதூரமாய் செல்கையில் மட்டும் எனது விருப்பம் கேட்டறியாமல் செல்வதற்கு, என்னை தொலைத்துவிட்டு தொலைதூரமாய் செல்கையில் மட்டும் எனது விருப்பம் கேட்டறியாமல் செல்வதற்கு. நீயற்ற நான் வெற்றுடல் என்றறியாயோ நீ? கல் நெஞ்சையும் காதலால் கரைய வைத்தவளே, இதோ உனது வெற்றுடல் மீது எந்தன் உயிர்தனை பாய்ச்சுகிறேன். மீண்டு வா, மீண்டும் வா, இல்லையேல் யமனை தூதனுப்பு. என் வெற்றுடல் மீது போர்த்தியிருக்கும் உயிரையும் உன்னோடு இணைத்திடும் பணிதனை செவ்வனே செய்திடவே. நம் அந்யோன்ய வாழ்வின் மிச்சங்களையும் எச்சங்களையும் சொச்சமாய் மீண்டும் தொடர்வோம் அங்கே. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.